Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மளோட ஒவ்வொருத்தரோடும் இடைப்பட்டு பேசுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா கண்காணிக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால கடிந்து கட்டுவோம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை எஸ்றா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆவியானவர் பேசுகிறார். எஸ்றா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேலின் தேவனாகியிருக்கிற ஸ்திரீகள் பிள்ளைகளும் மகா பெரிய சபையும் அவனிடத்தில் வந்து கூடி நின்று ஜனங்கள் மிகவும் அழுதார்கள். ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையிலிருந்து நம்ம கூட என்ன பேச போறார் அப்படின்னு சொன்னா, எஸ்றா எவ்வளோ ஒரு வேத பாரகத்தமா எவ்வளோ வேதத்தை படித்து மற்றவருக்காக ஜெபித்து மற்றவருக்காக அநேக காரியங்களுக்கு தன்னை தியாகம் பண்ணியிருக்கார். இந்த கால வேளையில கூட நம்ம என்ன செய்யறோம்னு கேளுங்க. தேவ சமூகத்துக்கு போகிறோம். நம்ம ஆலயத்துக்கு போகும்போது ஆலயத்துக்கு வராத ஜனங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறோம். நம்ம ஆலயம் எப்படி இருக்கணும், நம்ம ஆலயத்தில் இருக்கிற மக்கள் எப்படி இருக்கணும், ஜனங்களுக்குள்ள ஒருமனப்பாடு வேணும், ஒருவருக்கு ஒருவர் பாரத்தை சுமக்கணும், ஒருவர் முடியாம இருந்தா அவங்களுக்காக நம்ம பாரப்பட்டு ஜெபிக்கணும். அப்படி இல்லவே இல்லையே. இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம சுயமாக ஜெபித்து விட்டு நம்ம சுயமாக போகாத அளவுக்கு கர்த்தர் இந்த காலவேளையில் பேசிக்கொண்டு இருக்கா. நம்மளும் மற்றவரோட பாரத்தை சுமக்கிறவர்களா இருக்கணும். மற்றவருக்கு ஒரு கவலைன்னா நம்மளும் நேரத்தை ஒதுக்கி அவர் பாதத்துல இருந்து ஜெபிக்கணும். நம்ம ஒன்றும் கொடுக்கவே முடியலங்க, முடியாது. ஆனா கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்கலாமே. ஜெபித்தா அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேவன் கொடுப்பாருங்க. இந்த காலவேளையில எஸ்றா எப்படி ஜெபித்தார்களோ அது போல நீங்க ஜெபிக்கும் போது உங்களோட ஒரு கூட்டம் கூடி ஜெபிக்க வருங்க, கண்டிப்பா வருங்க. ஆலயத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, போதகருக்காக ஜெபிக்கிறீங்க, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறீங்க. ஜெபிக்கும் போது கர்த்தர் ஒரு விடுதலையை உங்களுக்கு உண்டாக்கி தருவாருங்க. கர்த்தர் இறங்கி வந்து உதவி செய்வாருங்க. கர்த்தர் உங்களோட கூட பேசுவாருங்க. என்ன காரியம் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுவாருங்க. இந்த கால வேளையில ஒரு மனமாய் கூடி கர்த்தரோட ஆலயத்துக்காக நம்ம ஜெபிக்கிறவர்களாக கடந்து சென்று ஒருவர் பாரத்தையும் ஒருவர் சுமந்து கொண்டு கர்த்தரோட ஆலயத்துல எல்லா பாரத்தையும் இறக்கி வைத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் விடுதலை உண்டாக்கி தரப்போற கிருபைகளுக்காக அவருக்கே மகிமையும் துதியும் கனமும் செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகணும் ஏசப்பா, நீங்க பெருகணும் ஆண்டவரே. உம்மோட கரத்துல எல்லாவற்றையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என் தேவன் தகப்பனை எங்களுக்கு அந்த கிருபையை உண்டாக்கி கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி சொல்லி சோத்திருக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்துல தாழ்த்துக்கிறோம். நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.